அதே போலங்கய்யா, இப்போ எப்படி வங்கதேசம் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து தன்னுடைய தாய்மொழியை ஐக்கிய நாடு சபைக்கு கொண்டு போய் அந்த போராட்டத்தின் விளைவாக எப்படி வந்து உலக தாய்மொழி தினமாக கொண்டாட வைக்கணுங்கிற அளவுக்கு கொண்டு போனது, தமிழ் மொழி தமிழர்கள் தமிழ்நாட்டில் அந்த இதை முன்னெடுப்பை வந்து நாம் அதற்கு முன்னாடியே சுதந்திரம் பெற்ற நாம் ஏன் எடுத்துக்கொண்டு போக முடியாமல் போகுது?
ஆனால் அவர்களுக்கு ஒரு நாடு அந்தஸ்து இருந்தது காரணத்தால் வங்கதேசத்தவர்கள் வங்க மொழியுடைய ஆளுமையை தங்களுடைய அந்த இருப்பை பதிவு செய்வதற்கு ஐநாவில் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நாம் இந்திய துணைக்கண்டத்துக்குள் இருப்பதாலும் இங்கு தொடர்ந்து தமிழுக்கான எதிர்நிலைகள் தொடர்ந்து பின்பற்றப்படுவதாலும் இன்றைக்கு வந்து நம்ம அந்த நிலையை எட்டல. 1938இல் முதல் மொழிப்போர் வரலாறு வர்ணிக்கிறது. 1965இல் இரண்டாவது மொழிப்போர், 38இல் தாளமுத்து நடராசன் சிறையிலே மாண்டார்கள். 1965இல் கீழப்பழுவூர் சின்னச்சாமி தன்னுடைய தேக்குமர தியாகத்திற்கு தீயை வைத்து இந்த மொழியை காக்க துணிவாக வந்தார். அதைத் தொடர்ந்துதான் மிகப்பெரிய எழுச்சியாக அனைத்து விதமான பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள் அனைத்து நிரம்பிய மாணவர்கள், இளைஞர்களுடைய எழுச்சியின் விளைவாய் அந்த இராணுவத்தை எதிர்கொண்டு தமிழகம் சந்தித்து நின்று இந்தியை நிறுத்தியது. ஒரு எல்லையில் நிறுத்தியிருக்கிறது. ஜவஹர்லால் நேருனுடைய உறுதிமொழி அன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது, அண்ணாவால் பெறப்பட்டது. அதை பாதுகாக்க வேண்டிய நிலைமையில் இன்றைக்கு இருக்கிறோம். காலச்சூழல் மாறி இருக்கிறது, பல்வேறு விதமான பண்பாட்டு தாக்கங்கள் மிகுதியாக இருக்கிறது. இந்த நிலையில் நாம் மொழி வழி தேசிய உரிமையோடு இருக்கக்கூடிய பிற மாநிலங்களும் உள்வாங்கி அவர்களை ஒருங்கிணைத்து தமிழக அரசு பல்வேறு விதமான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை நாடாளுமன்றத்தில் விவாதங்களில் பங்கெடுத்து இந்த தடுப்பு அரணை மீண்டும் பாதுகாக்க வேண்டும். இது தமிழ் உள்ளிட்ட அனைத்து தேசிய இனத்துக்கும் உண்டான அறைகூவல், தமிழ்நாட்டுக்குமான நிலை மட்டும் அல்ல, பல்வேறு மொழியினுடைய அழிவுக்கு இது வித்தாகிவிடும். இதை ஒரு கவலையோடு எதிர்கொண்டு நாம் காக்க வேண்டும். அதுதான் இந்த மண்ணுக்கு முன்னதாக நடந்த இரண்டு மொழிப்போருடைய விளைவாய் எடுத்த வெற்றியை அல்லது தற்காத்த மொழி உரிமையை பாதுகாக்கிற நிலையை நாம் உருவாக்க முடியும். இதில் எந்த விதமான பசப்பு வார்த்தைகள் இடம் கொடுக்கக்கூடாது. இன்னும் 3 விழுக்காடு இன்றைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. சிபிஎஸ்இ பள்ளிகள் என்பதும் கேந்திர வித்யாலயம் என்பதும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 3 விழுக்காடு மட்டும்தான்.